இலை தொட்டு பூப்பறித்து எந்தைக்கு என்றெண்ணி மலர் தொட்டு கொண்டேன் வரும் புனல் காணேன். தலை தொட்ட நூல் கண்டு தாழ்ந்தென் உள்ளம் தலை தொட்டு கண்டேன் தவம் கண்டவாறே. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஆலயங்களுக்கு போவோம், அர்ச்சனை செய்வோம், இன்னும் பார்த்தா பூக்களால் சரம் தொடுத்து இறைவனுக்கு சாற்றுவோம். நம்மால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ ஆலயத்தை காப்பதற்காக அத்தனையும் செய்கின்றோம், செய்ய வேண்டும், அதிலே தவறில்லை. ஏனால் அடுத்த தலைமுறைகளுக்கு ஆன்மீகத்தை பற்றின அந்த அடிப்படையை உணர்த்துவது அந்த கோவில்கள் தான் அப்படின்னா அதில் மாற்று கருத்தில் செய்ய வேண்டும். ஆனால் இதையெல்லாம் செய்யும்போது கிடைக்காத ஒரு அற்புதம் அப்படிங்கிறது மனம் தெளிவு பெற்றால் கிடைக்கும் அப்படின்னா அது உண்மை என்றே ஞானிய பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். நம்ம பூக்கள் கட்டி கட்டி தொடுக்கின்றோம். இப்போ சாதாரணமாக பூ கட்டுறாங்க இல்லையா, அவங்க பூக்கள் கட்டி கோவிலுக்கு கொடுப்பாங்க, அதை இறைவனுக்கு சாற்றுவார்கள். அவர்களில் ஒரு சிலருக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும், மற்றவர் பரவாயில்ல நம்ம செஞ்ச வேலை அங்கே இறைவனுக்கு போகுது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அதே போல் நம்மளும் பூக்களை தொடுத்து இறைவனுக்கு சாற்ற விரும்புகின்றோம், சாற்றுகின்றோம். அதில் ஏதாவது ஒரு உணர்வு நிலை மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு சிந்தித்து பார்த்தால் அனைவருக்குமே ஏற்படுவது இல்லை. ஏன்? பூக்களை கட்டினோம், இறைவனுக்கு சாற்றினோம், பார்க்க அழகாக இருக்கிறது, அவ்வளவுதான். நான் கட்டிய பூ அங்கு இறைவனை அலங்காரம் செய்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு இந்த இடத்திலே நான் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து விடுவதன் காரணமாக அவர்களுக்கு பெரிதாக ஒரு தாக்கம் அந்த இடத்திலே இருப்பது இல்லை அப்படின்னே குறிப்பிடலாம். பொதுவாக இது மட்டுமல்ல, இப்பொழுது நாம் கஷ்டப்பட்டு ஒரு ஆலயம் அமைக்கின்றோம் அப்படின்னா கூட அதில் இந்த ஆலயம் அமைத்துவிட்ட பின்னர் அடியேன் இந்த ஆலயத்தை எழுப்பி இருக்கின்றேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் அங்கே வந்து விட்டால் அதில் ஒரு சந்தோஷம் ஏற்படுமே தவிர பக்தி உணர்வு அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்காது. ஏன் அப்படின்னா நான், என்னால் அப்படிங்கிற அந்த வார்த்தை அந்த இடத்தில் முந்துகிறது, பக்தியை அது முந்தி விடுகிறது. சரி, அப்ப இந்த ஆன்மீகத்துல உண்மையான பக்தி அப்படிங்கிறது இதெல்லாம் எவ்வாறு நிகழும் அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா மனதில் ஏற்பட வேண்டிய பக்குவம் ஏற்பட்ட பின்னர் இதெல்லாம் மாறும். இப்ப பூ கட்டுறோம் இறைவனுக்கு, ஒவ்வொரு மலராக எடுத்து தொடுக்கின்றோம். தொடுக்கும் பொழுதே இது எம் இறைவனின் அந்த திருமேனியை தீண்ட இருக்கிறது, அதாவது அலங்கரிக்க இருக்கிறது என்ற எண்ணத்துடன் முழுதாக அந்த இறைவனை மனதிலே நினைத்து கொண்டு அன்பினால் தொடுக்க வேண்டும். நாம் என்ன எண்ணுகின்றோம், அந்த நூலினால் அந்த மலர்களை தொடுக்கின்றோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் அந்த நூல் என்பது அன்பாக மாற வேண்டும். இந்த மலர்கள் கடைசியாக எங்கு செல்ல இருக்கின்றன என்றால், என் அப்பனின் திருப்பாதத்தை அது அலங்கரிக்க இருக்கிறது என்ற எண்ணத்துடன் அந்த மலர்களை தொடுக்க தொடுக்க, மலர்களை தொடுக்கும் போதே கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடும். அதுதான் இந்த இடத்துல அன்பு மிகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது. மலர்களை தொடுத்த பின்னர் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்கின்றோம். எடுத்து சென்று அவ்வாலயத்திலே இருக்கக்கூடிய ஐயனுக்கு வந்து அதை சாற்றுகின்றோம். சாற்றும் பொழுது தொடுத்த போது என்ன உணர்வு இருந்ததோ, அப்பனை அலங்கரிக்கப் போகின்றது அப்படிங்கிறது எண்ணி எண்ணி அந்த மலர்களை தொடுத்தோமோ, அது அங்கு சாற்றும் பொழுது அது நினைவாகிறது. இறைவனின் பாதத்தை அது அலங்கரிக்கிறது. அதை நாம் கண்களால் காணும் பொழுது அளவில்லா ஆனந்தம் அப்படிங்கிறது அவ்விடத்திலே ஏற்படும். அப்ப அப்படியே அறியாமல் தன்னை மறந்த நிலையிலே அப்படியே கதறி அழுதால் கூட கண்ணீர் அவ்வளவு வராது. அப்படியே உணர்ச்சி பெருக்கற்ற நிலையிலே அந்த கண்ணீர் அருவியாக கொட்ட ஆரம்பிக்கும். காரணம் உண்மையான அன்பு. நீங்கள் செய்தது வேலை அல்ல. அந்த இடத்திலே இறைவனுக்கு மலர் தொடுக்க வேண்டும் என்ற வேலையை நீங்கள் செய்யவில்லை. மாறாக நாம் என்ன செய்திருக்கின்றோம் என்றால் அதை அனுபவித்திருக்கின்றோம். அவ்வேலையை உள்ளார அனுபவித்திருக்கின்றோம். அதை அலங்காரப்படுத்தி பார்க்கின்றோம். இறைவனை அலங்காரப்படுத்தி பார்க்கிறது போகிறது இந்த மாலை. இந்த மாலையை தொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு வேலையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றாரே அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த அன்பு வந்து மேலிட்டு ஓங்கும். அப்ப பக்தியெல்லாம் தாண்டி போயிடும் அன்பு. அந்த அன்பு மிகுதியாக இருக்கும் பொழுது அந்த மனம் பக்குவப்படும். இது யாரால் செய்யப்பட்ட வேலை? அடியேனால் செய்யப்பட்ட வேலையா? கிடையவே கிடையாது. உலகத்திலே பல கோடி பேர் பிறந்திருந்தாலும், இவ்வூரிலே பல்லாயிரம் பேர் இருந்தாலும், இந்த மலர் தொடுக்கின்ற வேலை, இறைவனின் திருப்பாதத்தை அலங்கரிக்கவும் அந்த மலரை தொடுக்கக்கூடிய வேலையை இறைவன் இந்த கருவிக்கு கொடுத்திருக்கிறாரே அப்படின்னு நினைத்து நாம் செய்யும் பொழுது அந்த இடத்துல பக்தியை தாண்டிய ஒரு அன்பு அந்த இடத்துல ஏற்படுகிறது அல்லவா? அதுதான் அந்த இடத்துல மனப்பக்குவம் அப்படிங்கிறது. அடியேன் செய்யவில்லை, அடியேனுக்கு இறைவனிட்ட பிச்சை வேலை அப்படின்னு உணர்ந்து செய்தல். இதே போலதான் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இறைவனை நினைத்து நாம் செய்கின்றது, இறைவனை நினைத்து அவருக்கே அவ்வேலையை ஒப்பு கொடுத்து நாம் செய்கின்றோம் அப்படிங்கும் போது அதிலே ஒரு உன்னதத்தன்மை ஏற்படும். அகங்காரம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு விலகி நிற்கும். அவ்விடத்தில் நிற்பது என்னவோ அன்பு மட்டும்தானே இருக்குமே தவிர அகங்காரம் அவ்விடத்தில் எந்த வேலையும் செய்யாது. காரணம், பக்தியை மிஞ்சிய அன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
சித்தம் சிவமாக செய்தவம் வேண்டாவால் சித்தம் சிவானந்தம் சேர்ந்தோர் உறவு உண்டால் சித்தம் சிவமாகவே சித்தி முத்தியாம் சித்தம் சிவமாதல் செய்தவ பேரே. பொதுவா நமக்கும் எண்ணங்கள் பல இருக்கும். என்னன்னா, எப்படியாவது அந்த இறைவனை நினைத்து அந்த முக்தி நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் எப்பவுமே எல்லா மனசுக்குள்ளேயும் சிவனடியார்கள் மனதுக்குள்ளேயும் இருக்கும். சித்தமே சிவமாகுமா, அறிவே சிவமாகுமா அப்படின்னு கேட்டால் அதற்கு பல காலம் பிடிக்கும். நாமும் முயற்சி செய்து கொண்டே இருப்போம், பல வழிகளில் முயற்சி செய்து கொண்டே இருப்போம். ஏன்னா எல்லாருமே காட்டிய வழி நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியிலே அந்த சித்தத்தை சிவமாக்கி இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது அதற்கான வழியை வந்து காட்டியிருப்பார்கள். அதில் என் மனதிற்கு எது என்னால் எட்டக்கூடியது என்று தோன்றுகிறதோ அதனிலே அடியேன் பயணிக்கின்றேன் அப்படின்னா அதுக்கு வெகு காலம் ஆகும். அப்ப சித்தம் சிவமாகும் வரை என்ன செய்யலாம்? ஏற்கனவே தன் சித்தத்தை சிவமாக்கிய ஞானியர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடன் உரையாடுவது, அவர்களுடன் பேசிக்கொண்டு பேசவே மாட்டாங்க அவங்க. இருந்தாலும் அவர்கள் அருகிலே அமர்ந்திருப்பது, அவர்களுக்கு பணிவிடை செய்வது, இது போல சில விஷயங்களை செய்யும் போது அந்த அனுபவ நிலை அப்படிங்கிறது அவர்களுக்கு செய்கின்ற அந்த சேவையின் காரணமாக அவர்கள் உணர்ந்து சிவமாகவே அமர்ந்திருப்பார்கள். தன்னை மறந்து அது ஒரு சடமாகத்தான் இருக்கும். உள்ளே இருக்கின்ற அந்த உயிராகப்பட்டது இறைவனுடனே கலந்த நிலையிலே இருக்கும். அந்த நிலையில் இருக்கும் போது அந்த உடல் சவமாகத்தான் நமக்கு தெரியும். ஒரு அசைவற்ற நிலையிலே அது இருக்கிறது. அப்படிங்கும் போது அந்த குருவிற்கு அருகாமையிலே அமர்ந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யும் பொழுது அந்த சித்தம் சிவமாகி அமர்ந்திருக்கின்ற அந்த குரு அம் குரு அருகிலே அமர்ந்திருக்கும் போது நம்மாலும் அந்த சிவத்தை கொஞ்சம் கொஞ்சம் உணர்ந்து கொள்ள முடியும். நம் சித்தம் சிவமாக விட்டாலுமே கூட அதற்கான அடிப்படை என்னவென்று புரிந்துவிடும். அது காலப்போக்கிலே நம்மையும் அந்த நிலையை நோக்கி தள்ளும் அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம். உண்மையான அடியாருக்கு அடியாராக இருப்பது அப்படிங்கிறதே பெரும் தவம். அடியார் என்றால் எல்லாம் சிவம் என்று சென்று விடுவது. எது நடந்தாலும் சரி, இன்பமும் வரும், அவர் வாழ்க்கையிலே துன்பமும் வரும். எல்லாத்து வாழ்க்கையிலும் இன்பம் துன்பம் வரும். அது யாராக இருந்தாலும் சரி, எனக்குத்தான் இறைவன் பெரிதாக துன்பத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நினைச்சாவே அந்த இடத்துல பக்தி போச்சு, பக்திக்கு வேலையே இல்லை. ஏன்னா துன்பம் எல்லாத்து வாழ்க்கையிலும் வரும். ஆனா அடியார் பெருமக்களுக்கு வருகின்ற துன்பமும் இன்பமாகும்.
அதை ஒரு வினையாகத்தான் கருதுவார்கள். சந்தோஷமா நிறைய சாப்பாடு வந்தாலும் அதில் அளவாக சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்ப கடுமையான நேரத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேயும் அளவாத்தான் எடுத்துக்கிட்டு எல்லாமே சிவத்துக்கு அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. சிவத்திடம் ஒப்பு கொடுத்துறது. அது பக்தியில உயர்ந்த நிலையில, ஞானமடைய இந்த நிலையில அது சாத்தியமாகும். அப்ப எப்பொழுதுமே தெளிவான மனநிலையிலே நாம் இருக்க வேண்டும் என்றால் சிவபெருமானை மனதில் நிறுத்தி இறைவா அருள வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவருடைய நினைவிலேயே இருத்தல் தான் சாத்தியமாகும் அப்படிங்கிறத மனதார உணர்.